TNPSC exam guiding நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 2, group 4 இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே பார்த்தீங்கன்னா TNPSC சார்பாக சிலபஸில் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்டேட் பண்ணனால நீங்கள் எல்லாருமே ரொம்ப கவலையோடு இருப்பீங்க. என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எந்த புக்கில் இருக்குது இப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தோடயே இருப்பீங்க. நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அகரம் தமிழ் டெஸ்ட் பேட்ச் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புதிய சிலபஸின் அடிப்படையில் தான் இருக்கும். இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 25 தேர்வுகள் இருக்கும். இந்த 25 தேர்வுகளுமே புதிய சிலபஸின் அடிப்படையில் தான் இருக்கும். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த தேர்வுக்கான முழு விவரங்களையுமே நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த தேர்வுகள் அனைத்துமே முழுக்க முழுக்க புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். ஸோ அதன்படி முதல் தேர்வுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ முதல் தேர்வுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது புதிய சிலபஸில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை நான் உங்களுக்கு தெளிவாக பிரித்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இதன்படி பார்த்தீங்கன்னா இலக்கணம் அப்படின்ற டாபிக் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் எழுத்து அப்படின்ற டாப்பிக்கில் பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, அப்புறம் லகர நகர ரகர வேறுபாடுகள், இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை விளக்கம். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் டாப்பிக்காகவே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது பழைய சிலபஸில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்றதுல 25 அதிகாரங்கள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் புதிய சிலபஸில் அப்டேட் பண்ணி கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதாவது 5 அதிகாரங்கள் குறைத்து உங்களுக்கு 20 அதிகாரங்கள் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த 20 அதிகாரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக சேர்த்துருக்காங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. அதை தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே அந்த 20 அதிகாரங்களை பிரித்து பிரித்து உங்களுக்கு வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 20 அதிகாரங்களையுமே நாங்கள் உங்களுக்கு ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 20 அதிகாரங்களுக்கான விளக்கத்தையுமே நாங்கள் உங்களுக்கு அந்த வீடியோலையும் சரி பிடிஎஃப்லேயும் சரி நாங்கள் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்போம். ஸோ இப்போ இந்த முதல் தேர்வு பார்த்துருப்பீங்க. இதில் உள்ள இப்போ இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இது ஃபுல்லாமே புக்கில் எங்கே இருக்குது, நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாமல் இருப்பீங்க. அதை ஃபுல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக இதே வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். ஸோ நம்ம இப்படி தான் படிக்கணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம அந்த வேர் டு ஸ்டடியை பார்ப்போம். முதல் தேர்வுக்கான வேர் டு ஸ்டடியை. ஸோ இதுதான் முதல் தேர்வுக்கான அந்த வேர் டு ஸ்டடி. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதுதல் இது முதல் டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா 6 முதல் 12 வரைக்கும் உள்ள புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் கம்பல்சரி படித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. கொஞ்சம் தான் இருக்குது, நீங்கள் படிச்சிருங்க. அதிலிருந்து தான் மோஸ்ட்லி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை. இதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு மற்றும் 9ஆம் வகுப்பு இந்த பாடத்தில் இருக்குது. இதில் 8ஆம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா இயல் 7லையும், 9ஆம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா இயல் 3 மற்றும் 4லையுமே இந்த சந்திப்பிழை இருக்குது. ஸோ இந்த சந்திப்பிழைக்கான பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். அதாவது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதை ஃபுல்லாமே கட் பண்ணி உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி தான் எல்லா தேர்வுக்கான பிடிஎஃப்புமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் அதற்கான வீடியோவுமே நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். அதை பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த திருக்குறள் பார்த்துட்டிங்கன்னா புதிய புக்கும் சரி பழைய புக்குலேயுமே ரெண்டுலையுமே இருக்குது. அதன்படி நான் உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இதற்கான பிடிஎஃப்புமே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கு இல்லாதவங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் நாங்கள் கொடுக்குற பிடிஎஃப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க, உங்களுக்கு எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அதன்படி நம்ம டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம். இப்போ அடுத்த தேர்வுக்கான விளக்கத்தையும் பார்த்துடலாம். இப்போ தேர்வு 2க்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ இலக்கணம், அதாவது சொல் அப்படின்ற டாபிக் இருக்குது. இதில் வேர் சொல்லறிதல், வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி திருக்குறள்ன்ற டாபிக்கு எல்லா எக்ஸாம்லையுமே உங்களுக்கு வந்துடும். தேர்வு 3லையுமே உங்களுக்கு திருக்குறள் அப்படின்ற டாபிக் வந்திருக்கும். ஸோ இதற்கான ஒன்லைனர் கொஸ்டின்ஸுமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேர்வு 4லையும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ அதாவது சொல்லகராதின்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிலபஸ் அடிப்படையில் எங்கெங்கே இருக்கோ அதற்குண்டான பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். இப்போ இந்த முதல் 4 தேர்வு நடந்திருக்குல்ல, இந்த 4 தேர்வையுமே ஐந்தாவதாக ஒரு திருப்புதல் தேர்வாக நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஸோ அப்படின்றப்ப உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 4 தேர்வு அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி இந்த 4 தேர்வையும் தவிர்த்து இந்த மொத்தமாக இந்த 4 தேர்வையுமே சேர்த்து ஒரு தேர்வாக நீங்கள் அட்டன் பண்ணுறப்ப இன்னுமே உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். ஸோ நான் இவன் எப்படி இன்னும் மறுபடியும் படிக்கணும், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எதை விட்டோம் அப்படின்ற ஒரு ஃபுல் கிளாரிஃபிகேஷனுமே ஸோ இந்த 5வது தேர்வில் இருக்கும். ஸோ அதே மாதிரி அடுத்த 6வது தேர்வு, 7வது தேர்வு எல்லாத்துலேயுமே இப்போ 6வது தேர்வில் பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் அறநூல்கள், இப்போ நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, ஸோ இப்போ எல்லாமே அறநூல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நான் அப்படியே உங்களுக்கு தேர்வாக கண்டக்ட் பண்ணுறேன். இப்போ சிலபஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 தேர்வுகள் இருக்குது. இந்த 10 தேர்வுகளுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தேர்வு 11 பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி 6 முதல் 10 வரை நடந்த தேர்வுகள் எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு ஒரு திருப்புதல் தேர்வாக இருக்கும். இப்போ நம்ம சிலபஸ் அடிப்படையில் எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து ஸ்கூல் புக் வைஸாக போவோம். அப்படியே இப்போ 6 முதல் 10 வரைக்கும் தான் உங்களுக்கு சிலபஸில் அப்டேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் 6 முதல் 10 வரைக்கும் உள்ள இப்போ 6ஆம் வகுப்பு முதல் பருவம் அதை ஒரு ஃபுல் ரிவிஷன் ஆகும், 7ஆம் வகுப்பு அதை ஒரு ஃபுல் ரிவிஷன் ஆகும். ஸோ இப்படி 7, 8, 9 இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் நாங்கள் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை விட உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் நடந்த புதிய சிலபஸின் அடிப்படையில் நடந்த தேர்வுக்கான, அதாவது எலிஜிபிள் தேர்வு எல்லாமே புதிய சிலபஸின் அடிப்படையில் தான் நடந்திருக்கு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 50 தேர்வுகள் நடந்திருக்கு. இந்த 50 தேர்வுக்கான பிடிஎஃபையுமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். அதன்படி பார்த்தீங்கன்னா 10 10 பிடிஎஃபாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த 10 10 பிடிஎஃபையும் நீங்கள் படித்து அதை ஒரு டெஸ்ட்டாக பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 தேர்வாக நான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாக ஒரு 3 முழு மாதிரி தேர்வுகள் இருக்கும். அதாவது இப்போ 6ஆம் வகுப்பு பார்த்தது, ஓல்டு கொஸ்டின், அப்புறம் புதிய சிலபஸின் அடிப்படையில் இது எல்லாமே சேர்த்து ஒரு 3 முழு மாதிரி தேர்வுகளாக நாங்கள் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குரூப் 4 எக்ஸாம் நடக்கிற வரைக்குமே நாங்கள் உங்களுக்கு முழு மாதிரி தேர்வு அடுத்தடுத்து நாங்கள் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்படின்றப்ப இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ எல்லோரும் பார்த்துருப்பீங்க இதை எவ்வளோ டீட்டெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி உங்களுக்கு புரியலைன்னா இதற்கான பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழேயே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் எப்படி டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறது அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் பார்த்துட்டீங்க. இப்போ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். இதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கூகுள் பே, ஃபோன்பே, அதாவது 88 70 14 86 59 இந்த நம்பருக்கு ஸோ அமௌண்ட்டு பே பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் யூபிஐ ஐடி, அதாவது TNPSC exam guide @YBL இந்த ஐடிக்கு கூட நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணலாம். பேமெண்ட் பண்ண பின்பு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா 88 70 14 86 59 என்ற எண்ணிற்கு டெலிகிராம் அல்லது வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிடுங்க. நீங்கள் சென்ட் பண்ணனுமே அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் வரும். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு லிங்க்கு வந்துடும். இந்த தேர்வுக்கான நடைமுறை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ தேர்வுக்கான பாடத்திட்டம், அதாவது வேர் டு ஸ்டடி மற்றும் தேர்வுக்கான பாடம், அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த where to study, study material, இந்த ரெண்டுமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். இந்த தேர்வுக்கான வினாக்கள் காலையில் 10 மணிக்கும் விடைத்தாள் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் நாங்கள் உங்களுக்கு குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அனைத்து விதமான அப்டேட்டுமே நாங்கள் உங்களுக்கு குரூப்பில் தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதற்கான டிஸ்கஷன் குரூப்பும் உங்களுக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணிடுவோம். அதுலேயே நீங்கள் எந்த ஒரு கேள்வி எதுனாலும் எந்த டவுட்டுனாலும் நீங்கள் அதிலேயே நீங்கள் மெசேஜ் பண்ணி அதிலேயே நீங்கள் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தேர்வுக்கான வினாத்தாள் மற்றும் விடைத்தாள் எல்லாமே டெலிகிராமில், அதாவது PDF முறையில் மட்டும்தான் உங்களுக்கு அனுப்பப்படும். அதாவது முழுக்க முழுக்க PDFல கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்ட தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேர்வு இருக்கும். பாடவாரியாக தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு 5 தேர்வுகள், தேர்வு வாரியாக ஒரு 2 தேர்வுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதாவது பழைய வினாத்தாள், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 தேர்வுகளாக நான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த முழு மாதிரி தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது 3 கொஸ்டின்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த குரூப் 4 எக்ஸாம் நடக்கிற வரைக்குமே நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து அந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு நாங்கள் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 25 தேர்வுகள் தான் இருக்குது. ஆனால் இந்த 25 தேர்வு போகவும் நாங்கள் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புதிய சிலபஸின் அடிப்படையில் தான் இந்த தேர்வுகள் எல்லாமே இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். ஸோ நம்ம பேஜில் ஜாயின் பண்ணுங்க, பயிற்சி செய்யுங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளை நீங்கள் எப்பயுமே மனசில் பதிகிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வெற்றிக்கான பாதை எப்பயுமே உங்களை தேடி வரும். நீங்கள் முயற்சி செய்யுங்க. முயற்சி எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அதற்கேற்றாப்புல பயிற்சியும் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு கைகூடும். ஸோ எல்லாருமே இந்த பேஜில் ஜாயின் பண்ணி நல்ல முறையாக எக்ஸாமில் பாஸ் பண்ணி நீங்களும் ஒரு அரசு அதிகாரியாக போகணும் அப்படின்னு எங்களுடைய TNPSC exam guide சார்பாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நன்றி நண்பர்களே. நம்ம எல்லாருமே அகரம் டெஸ்ட் பேட்சில் மீட் பண்ணலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.